வணக்கம் சார். வணக்கம், வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். வணக்கம் சார். அதாவதுங்கய்யா, உங்கள் பசங்க பிள்ளைங்க படிப்பு படிப்பு சம்மந்தப்பட்டதில் தடைப்படுது, தடையை மீறி நம்ம படிக்கணும். இதெல்லாம் வந்துங்க சார் கலி உலகம் சார். சார் இது வந்து கலி உலகம், எல்லாமே ஸ்பீடாக இருக்கிறோம். அப்போ அந்த ஸ்பீடாக இருக்கும்போது பசங்க பிள்ளைகளை வந்து நம்ம படிக்க வைக்கணும். படிக்க வைக்க என்ன மாதிரி மூமெண்ட்டு பண்ணணும் அப்படிங்கிறத வந்து மெயினாக தெரிஞ்சுக்கணும். இப்போ உங்கள் பையனோட இப்போ லக்கணமாக இருந்தாலும் சரி, உங்கள் பொண்ணோட லக்கணமாக இருந்தாலும் அதுக்கு ரெண்டாம் இடங்கிறது ஆரம்ப கல்வி. அதவே காலப்புருஷனுக்கும் பார்க்கணும். மேசத்திலிருந்து பார்க்கலாம். அப்போ ரிஷபமாக வருதுங்க. ரிஷபத்துக்கு ரெண்டாம் இடம் வருது, மிதுனா வருது, காற்று ராசியாக வருது. அப்போ அது புதனோட வீடாக வரும்போது பெருமாளை வழிபட வச்சுக்கணும். பெருமாளை வழிபட வச்சுக்கணும். பெருமாளுக்கு வந்து விஷ்ணுவோ நாராயண பெருமாளை வழிபட வைங்க. துளசி துளசி மாலை வாங்கி வழிபட வச்சுட்டு வாங்க. அங்கே கருட ஆழ்வார் இருப்பார், மாயவனுக்கு வாகனமாக இருக்கிற கருடு கருட ஆழ்வாரை வழிபட வைங்க. ரெண்டாவது வந்து ஆஞ்சநேயரை வழிபட வச்சுட்டு ஆரம்ப கல்வி ரிஷப லக்கணம் ரிஷப ராசிக்கு என்னங்க ஆரம்ப கல்வி வந்து நல்லா வரணும் அப்படின்னா பெருமாள் விஷ்ணுவோட நாராயணன் கருட ஆழ்வாரை நீங்கள் வழிபட வச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் பையனோ பொண்ணுதோ லக்கணம் வந்து ரிஷப லக்கணமாக இருக்கணும். ரெண்டு கூடையும் புதனாக வரும்போது அந்த கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. உங்கள் பையனாக இருக்கட்டும், ஆனால் பொண்ணாக இருக்கட்டும். அப்போ ஓ இந்த பன்னெண்டு பாவத்துக்கும் நான் சொல்லி வரேன். உங்கள் பசங்க பிள்ளைங்க உங்களுக்கு எந்த ரெண்டு இடம் ரெண்டாம் இடமாக வருது, நாலாம் இடம் உயர்கல்வி, ஒன்பதாம் இடம் வரதை நீங்கள் புரிஞ்சு அந்த தெய்வத்தை வழிபட வச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்து தரலாம். சரி, அப்போ ரிஷப லக்கணத்துக்கு அப்போ ரிஷப லக்கணத்துக்கு வந்து எப்படின்னா ரெண்டாம் இடம் புதன் வீடாக வருது, காற்று ராசியாக வருது. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வெளிநாடு போகிறது, ஃபாரின் போகிறது, அந்த மாதிரி நினப்பு அந்த மாதிரி எண்ணத்துலேயே தான் படிப்பாங்க. அப்போ மெடிக்கல் படிக்கலாமா, சாஃப்ட்வேரா, என்ன மாதிரி அது அதுக்கு அந்த மாதிரி டென்த்தில் மார்க் வர்றது மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ நீங்கள் ஆரம்ப கல்வி நல்லா இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு முடிவு பண்ணிங்கன்னா பெருமாளை வழிபட வச்சுட்டு வாங்க. அப்போ விஷ்ணு நாராயண பெருமாளை வழிபட வச்சிங்கன்னா அந்த குழந்தை உங்கள் பையனோ பிள்ளையோ படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. ஆரம்ப கல்வி மெயினாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரெண்டாவது வந்து உயர்கல்வின்னு சொல்லக்கூடாது. உயர்கல்வினா சிம்ம வீடாக வரும். சிம்மன்னா சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு அதிகாத சிவன் வருவார், சிவனை வருவார், ஈசன் படைச்சவன். அப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா சிவனுக்கு சிவனுக்கு திங்கக்கிழமை திங்கக்கிழமை வளர்புறையில் அந்த அந்த தம்பியோ உங்கள் பையனோ பிள்ளையோ ரிஷப லக்கணத்துக்கு ரெண்டு கூடையும் புதன் ஆரம்ப கல்வி, நாலாம் இடங்கிறது வந்து சிம்மம்மா வரும். நாலாம் இடம் சிம்மம்மா வரும்போது அப்போ அந்த சிவனுக்கு அதாவது காலையில் பள்ளியறை பூஜை வைப்பாங்கய்யா. அந்த பள்ளியறை பூஜையிலேருந்து பார்வதியும் பரமேஸ்வரனும் கொண்டாந்து வெளியில் பள்ளியறையிலேருந்து கொண்டாந்து மாடு வச்சு பூஜை பண்ணி கருவறைக்கு கொண்டு போவாங்க. அந்த பூஜையில் உங்கள் பசங்க பிள்ளைகளை கலந்துக்க சொல்லுங்கள். என்னங்க ஆரம்ப கல்வி அப்படி விட உயர்கல்வி நல்லாயிருக்கும். அதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்னங்க கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். உயர்கல்விக்கு வந்து நீங்கள் மகரத்தையும் மகரத்துக்கு அதிபதி சனி பகவானையும் நீங்கள் பிடிக்கலாம். அப்போ தெற்கு பார்த்த கருப்பண்ணன், தெற்கு பார்த்த கருப்பண்ணவை நீங்கள் வழிபட வச்சிங்கன்னா இந்த ரிஷப லக்கணத்துக்காரங்க கல்வியில் சிறந்து விளங்குவாங்க.
சரி, ரிஷப லக்கணத்துக்கு வந்து ஆறாம் இடமாக வருதுங்க. ஆறாம் இடம் வந்து ரிஷப லக்கணம் அதிபதி சுக்கிர பகவான் துலாமாக வரும். அப்போ துலா லக்கணமாக வரும். அதுவும் சுக்கிர பகவானோட வீடு தான். அப்போ அவர் தொழில் பண்ணுவாரா, சொந்தமாக இந்த படிக்கிறார். இப்போ உயர்கல்வி, இப்போ ஆரம்ப கல்விக்கு எப்படி ஆரம்ப கல்வி எப்படி படிக்கணும் அப்படின்னு மிதனம் சொல்கிறேன். புதன் பெருமாளை வழிபட வச்சு சொல்லிட்டேன். அதே நேரத்துக்கு உயர்கல்விக்கு வந்து பெரு சிவன் ஈசனை படைச்சவனை வந்து வழிபட வச்சு சொல்லிட்டேன். ஆனால் அதே நேரத்துக்கு வந்து உயர்கல்வியில் வந்து ஒன்பதாம், அதாவது ஒன்பதாம் இடமும் வரக்கிறது வந்து மகரமாக வரும். அப்போ அப்போ சனீஸ்வர பகவான், அப்போ அந்த சனீஸ்வரனுக்கு அதிதவே கருப்பணன் காவல் தெய்வம், அவர் தெக்குமுனா இருப்பார். அவரையும் நீங்கள் வழிபட வச்சிங்கன்னா உங்கள் பையன் பிள்ளைங்க உயர்கல்வியில் தேர்ச்சி அடைவாங்க. அந்த போன ஜென்மத்தில் என்ன பாவம் புண்ணியம் பண்ணி வர்றாங்களோ, இப்போ இந்த நம்ம பன்னெண்டு பாவகம் பன்னெண்டு கட்டத்தை எப்படி முறையாக எடுத்து நம்ம பேசி ஜெயிச்சு எந்த தெய்வத்தை வழிபட வச்சோம்னா அந்த உயர்கல்வி, அது ஆரம்ப கல்வி உயர்கல்வியை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. இது அப்போ வேலையா சொந்த தொழிலா அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது ரிஷப லக்கணத்துக்கு ஆறாம் இடம் வந்து சுக்கிரனோட வீடு தான் வருது, துலாம் வரும். அப்போ அவங்க வந்து சிட்டியில் தான் வேலை பார்ப்பாங்க, டவுனில் வந்து திராசு அல்லவா. அப்போ ரிஷபத்துக்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடாது, சுக்கிரனோட வீடு தான் சொந்த வீடு. ரிஷபமும் சுக்கிரனோட வீடு தான். அவங்க பாருங்கள், அந்த அந்த வீட்டில் வந்து சிம்பிள் திராஸ். அதே உயர்கல்வி ஒம்பது கூடை வந்து சனி பகவான் அங்கே உச்சம் பெறுவார். அப்போ அந்த ஆறாம் இடங்கிறது சுக்கிரன். சிட்டிலே அவங்களுக்கு ஒரு வேலை, வருமானம் இதெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு. அப்போ காலபுருஷனுக்கு பத்தாம் இடமாவும் மகரம் வருது. அவங்க தொழிலும் பண்ணலாங்க, சொந்த தொழில் சொந்த பிஸ்னஸ் சம்மந்தப்படுது. இப்போ எப்படின்னாங்க, சிவில் சம்மந்தப்பட்டதில் வந்து இந்த இரும்பு இரும்பு சம்மந்தப்பட்டது வியாபாரம்லாம் பண்ணுறாங்க பாருங்க. அது வந்து காலபுருஷனுக்கு வந்து பத்தாம் இடமா ம மகரமாக வருது, சனி வீடனால இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் சம்மந்தப்பட்டது பண்ணலாம். சிட்டிக்குள்ளே அவங்க சுக்கிரன் வீடாக வர்றதுனால ஆறு கூடவே சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் பண்ணுறதுக்கு சாஃப்ட்வேர் மெடிக்கல் எல்லாமே படிக்குது. ஏன் எப்படி மெடிக்கல்னு சொன்னோம்னா ரிஷபத்துக்கு பன்னெண்டுக்கும் ஏழு கூடயும் செவ்வாய் வராரு. அப்போ அப்போ மெடிக்கல் சார்ந்த உறவு சம்மந்தப்பட்டதும் அந்த சா உங்கள் பையன் பிள்ளைங்க படிக்கலாம். அதே வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, இதே இப்போ பாருங்கள், சாஃப்ட்வேரோ மெடிக்கலோ அப்படிங்கிற ஒரு கணக்கு வரும்போது நீங்கள் ஆரம்ப கல்வி ஸ்ட்ராங் ஆகணும். ஏன்னா நீங்கள் டென்த்தில் நல்லா மார்க் எடுத்தால் தான் நீங்கள் எந்த கோர்ஸும் துணிஞ்சு எடுக்க முடியும். ஏன்னா ஃபஸ்ட்டு குரூப்லாம் எடுக்கிறப்ப தான் மார்க் வேணும். மார்க் இல்லாமல் நீங்கள் பசங்களை பிள்ளைகளாம் நீங்கள் ரன் பண்ண முடியாது. அதை நீங்கள் மெயினாக பார்த்துக்கணும். அதனால தான் வந்து உங்களுக்கு பேரண்ட்ஸுக்கு உங்களுக்கு மைண்டில் எட்டுற மாதிரி நான் உங்களுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன். அப்போ ரிஷபத்துக்கு ஆரம்ப கல்வி புதனை பெருமாளை பிடிங்க, விஷ்ணுவை நாராயண பிடிங்க. அதே அதாவது அதே உயர்கல்வின்னு சொல்லக்கூடாது, சிம்மமாக வருது, சிவனை பிடிங்க. அதுக்கு உயர்கல்வி சம்மந்தப்படுது. ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடாது, மகரமாக வருது. அப்போ தெற்கு முனை உள்ள கருப்பண்ண சாமியை வழிபாடு வச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நீங்கள் செல்பீங்க, வாழ்க்கையில் சேர்க்கலாம். ஆனால் ரிஷப லக்கணத்துக்கு பசங்க பிள்ளைங்க யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு வந்து தொழில் சம்மந்தப்பட்ட தொழில்துறை தொழில் சம்மந்தப்பட்டதும் படிக்கலாம்.
மாத சம்பளம் சம்மந்தப்பட்டதுக்கும் உங்களுக்கு செட் ஆகும். அதை நீங்கள் படித்து கண்டிப்பாக சேர்க்கலாம். அதாவது வணக்கம். அதாவது சார், என்னுடைய சேனலை வந்து online astro Palani TV, அதை பாருங்கள். அவங்க அதில் எல்லா வீடியோவும் உங்களுக்கு இருக்குது, எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய சேனலை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். என்னங்க, உங்களுக்கு இப்போ உங்கள் பசங்க பிள்ளைங்களுக்கு நான் இவ்வளோ எடுத்து சொல்கிறேன்னா உங்கள் பசங்க பிள்ளைங்க கண்டிப்பாக நல்லா வருவாங்க. என்னங்க, அதே மாதிரி இந்த பெல் பட்டனை உங்களுக்கு ஆன் பண்ணி வாங்கி வச்சு வைங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய நீங்கள் பசங்க உங்கள் பசங்க பிள்ளைங்க சாதத்தை பார்க்கணும் அப்படின்னா விருப்பப்பட்டால் என்னுடைய நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தி ஏழு பத்து எழுபத்தி நாலு. இது வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சாதத்தை அனுப்புங்க, உடனே உங்களுக்கு பதில் வரும். எப்படி உங்கள் பசங்க பிள்ளைங்க என்ன எந்த லக்கணம், காலப்புருஷனுக்கு எந்த லக்கணம், அதை கணக்கெடுத்து நான் உங்களுக்கு நான் தெளிவாக விளக்க சொல்லி உங்கள் பசங்க பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும். அது இந்த பிரபஞ்சம் கொடுத்த கிஃப்ட்டு. வாழ்க வளமுடன்.